Hari Om channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நம்புகிறோம். இன்றைக்கி நம்ம ஹரிஓம் சேனலில் இந்த ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். நம்ம Sikkandar Savadi கிட்ட தாங்க அமைஞ்சிருக்கு. இந்த ஒரு வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மதுரையிலே பிரைம் லொக்கேஷனான Sikkandar Savadiயில் அமைஞ்சிருக்குங்க. இப்போ வாங்க வீட்டுக்குள்ளே போய் வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது தாங்க நம்மளுடைய போர்ட்டிகோ. போர்ட்டிகோ பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்ல ஒரு பெரிய சைஸ் போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. ஸோ போர்ட்டிகோலேயே உங்களுக்கு வந்து தனியாக வால் ஒர்க்லாம் வந்து வச்சு கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லை, போர்ட்டிகோவில் கூட தனியாக அவங்க ஃபால் சீலிங் ஒர்க்லாம் வந்து பண்ணியிருக்காங்கங்க. ஸோ இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லாமே பார்த்து பார்த்து யூஸ் பண்ணியிருக்காங்கங்க. அண்ட் நம்மளோட வீட்டு தலைவாசல் கதவுக்கு முன்னாடியே உங்களுக்கு இரும்பு கேட் வசதியோட வந்து ஒரு சின்ன ஒரு ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லைக் வராண்டா மாதிரி கொடுத்துருக்காங்க. செக்யூரிட்டி பர்பஸ்க்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியே உங்களுக்கு நல்ல உங்களுக்கு இரும்புல உங்களுக்கு கேட் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உள்ளேயும் வந்து தலைவாசல் கதவு பக்கத்தில் உங்களுக்கு ஒரு கேட் வசதி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு ஓவராலாக மேற்கு பார்த்த பிளாட் அமைப்பு, வடக்கு பார்த்த வாசப்படிங்க. இந்த வீட்லேயே உங்களுக்கு நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹால் ஃபெசிலிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. டிவி யூனிட் பார்த்தீங்கன்னாவே தெரியும், நல்லா உங்களுக்கு அழகான வால் ஒர்க்கெல்லாம் வச்சு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த பக்கம் திரும்பினாலுமே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு லைட்டிங்கில் வந்து சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. தனியாக உங்களுக்கு டைனிங் டேபிள் வசதியும் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு வந்து கிச்சன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ஓப்பன் கிச்சனாக தாங்க கொடுத்துருக்காங்க. அதுவும் ஃபுல்லாமே மாடுலர் டைப் கிச்சனில் அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லி கபோர்ட் ஒர்க்கில் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹாலே வந்து நல்ல ஒரு பெரிய சைஸ் ஹாலாக தாங்க கொடுத்துருக்காங்க. இந்த வீடு கட்டுறதுக்கு ஓவராலாக மூணே முக்கால் சென்ட்டில் கட்டியிருக்காங்க. அதாவது ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டி முடிச்சிருக்காங்க. நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த வீட்டில் ஓவராலாக ரெண்டு பெட்ரூம் இருக்குங்க. இப்போ வாங்க ஃபஸ்ட்டு பெட்ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீட்டில் ஃபஸ்ட் பெட்ரூம் பக்கத்துலேயே உங்களுக்கு வாஷ் பேஷன் வசதி செஞ்சு கொடுத்துருக்காங்கங்க. அண்ட் இதுதான் நம்மளுடைய first bedroom. So first bedroom நல்ல ஒரு பெரிய சைஸ் மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு கபோர்ட் யூனிட் வந்து தனியாக அட்டாச் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. உள்ளே உங்களுக்கு அட்டாச்சு பாத்ரூம் ஃபெசிலிட்டியும் வந்து உங்களுக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வாஷ் பேஷன் வசதியும் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி தாங்க நம்மளுடைய செகண்ட் பெட்ரூமும். அண்ட் இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராப்பர்ட்டி பக்கத்துலேயே உங்களுக்கு முறையான சாலை வசதி, ட்ரைனேஜ் வசதி அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஸ்ட்ரீட் லைட் வசதியும் வந்து செஞ்சு கொடுத்துருக்காங்க. அண்ட் நம்மளோட இந்த ஹவுஸ் வந்து ரேட் வந்து பேசுகிறதுக்கு முன்னாடி இந்த ஹவுஸ் பக்கத்தில் வந்து என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பொதும்பு சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்குங்க, Radiance Cinemas இருக்குது, சாய்பாபா கோவில், சிவன் கோவில், அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் பஸ் ஸ்டாப்ஸ் இருக்குது, கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது, Maharishi school, hospitals, banking, department stores, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் அடங்கியிருக்குங்க. அண்ட் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம Sikkandar Savadiயில் இருக்குது அப்படிங்கிறனால Sikkandar Savadiயில் நாளுக்கு நாள் எந்த அளவுக்கு ரேட் வந்து அதிகமாகிட்டே இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குங்க. அதனால வந்துட்டு நீங்கள் இப்போ டைம் கிடைக்கும் போதே, இப்போ ரேட்லாம் கம்மியாக இருக்கும் போதே இந்த மாதிரி ஒரு பியூட்டிஃபுல்லான ஹவுஸை வந்து நீங்கள் வாங்கி போகிறதாங்க நல்ல வந்து ஒரு சாய்ஸாக வந்து இருக்கும்.
சரி, இவ்வளோலாம் சொல்லிட்டேம்மா, இந்த வீட்டோட ப்ரைஸ் தான் என்ன அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க. இந்த வீட்டோட price just sixty seven lakhs மட்டும்தாங்க. வெறும் அறுபத்தி ஏழு லட்சத்துக்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லாக பிரம்மாண்டமான ஒரு ஹவுஸ் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, நம்ம ஹரிஓம் சேனலில் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி வீட்டை பற்றின டீட்டெயில்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா நீங்கள் தாராளமாக கேட்கலாங்க. W W W dot Hari Om nineteen seventy நைன்கிற website பேஜையும் மறக்காமல் நீங்கள் செக் அவுட் பண்ணி பாருங்கள். அண்ட் நம்மளோட ஹரிஓம் சேனல் இருக்கிற எல்லா விதமான சோஷியல் மீடியாலும் ஆக்டிவாக இருக்காங்க. ஸோ உங்களுக்கு வீடுகள் பற்றின ஏதாவது கொரிஸ் இருக்குது, இல்லை எந்த இடத்துல எந்த மாதிரி வீடு வாங்கலாம் அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கொரிஸ் எந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் நம்ம ஹரிஓம் சேனலுக்கு கால் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கான எல்லா டீட்டெயிலும் நாங்கள் வந்து அப் டு டேட்டில் கொடுத்துட்டே இருக்கோம். ஸோ இந்த வீடியோ மறக்காமல் நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.